வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துளசி வந்து அஞ்சலியோடைய பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ மீனாட்சி வந்து அவங்க ஈஸ்வரமூர்த்தி கிட்ட வந்து பேப்பர் எடுத்து காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்களா மாமா அப்படிங்கவும் இப்போ மகேஷை பற்றின எல்லா இதுவுமே வந்து பேப்பரில் வந்திருக்குது. இதை பார்த்ததுமே ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க துளசி கிட்ட கேட்கும் போது அப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அப்போ துளசி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து ரொம்பவே வந்து அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு துளசியை பேசவும் உடனே வந்து வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க நீ அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து அஞ்சலியை துளசி காப்பாற்றிருக்கிறாங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காம நீங்கள் என்னன்னா துளசியை போட்டு அவங்க குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் வாய்க்கு வந்தபடி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து மீனாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை, துளசியை ஒரு வார்த்தை சொன்னதுமே வெற்றி என்னமெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கவும் உடனே வந்து ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க. ஆமா மீனாட்சி, நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து அவளை துளசியை இந்த மாதிரிக்கு பேசியிருக்க கூடாது. அவங்க குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து அவங்க மீண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணுமே தவிர இப்படிலாம் அவமானப்படுத்த மாதிரிக்கு பேசக்கூடாது அப்படிங்கவும் உடனே வந்து மீனாட்சி சொல்றாங்க. பாத்தீங்களா அத்தை, எல்லாரையும் அவளுக்கு வந்து சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறா, எல்லாரும் அவளுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாங்க, அவ குடும்பத்துல யாராவது ஒருத்தராவது ஒழுங்கா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கதிர் வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மீனாட்சி நீ வந்து பேசிட்டு இருக்கிற துளசி குடும்பத்தை பத்தி, இங்க பாரு நம்மளுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாம அடுத்தவங்களோட பிரச்சனையை நீ இந்த மாதிரிக்கு வந்து கொச்சப்படுத்தி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கவும் ஐயையோ என் புருஷனை கூட அவன் மாத்திட்டாளா அப்படின்னு சொல்லவும் உடனே துளசிக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, யாரையும் நான் மாத்த வேண்டிய அவசியம் கிடையாது, இன்னும் மொழி என் விஷயத்துல நீங்க தலையிட்டு இருக்காம இருந்தாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு துளசி இந்த மாதிரிக்கு மீனாட்சி கிட்ட பேசவும் அப்ப எல்லாருமே வந்து மீனாட்சிக்கு எதிராக பேசவும் இதனால மீனாட்சிக்கு வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அண்ணா வரவும் என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணா, இந்த குடும்பத்துக்கு நான் எதுக்காக வந்து மருமகளா போனேன், அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தானே அப்படின்னு சொல்லவும் ஆமா தோ மீனாட்சி, அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நீ போன அப்படிங்கும்போது ஏம்மா அதில் என்னாச்சு, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாண்ணா பிரச்சனை தான், அந்த துளசி வந்ததுலேருந்தே எனக்கு பிரச்சனை தான், அந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் போனேன். ஆனால் அந்த துளசி இப்போ என்னை எல்லாரும் முன்னாடியே ரொம்பவே அவமானப்படுத்திட்டா. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்ததுக்கு பிறகு அந்த வீட்டில் என்னை யாருமே மதிக்க கூட மாட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளை அவளை வந்து நான் அழ வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவள் குழந்தைய வந்து அந்த தியாவை தான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறா, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவளால் தாங்கிக்கவே முடியாது, அதனால அந்த குழந்தைய தூக்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டதுமே அவங்க அண்ணா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா நான் சொல்றது சரிதானே அப்படிங்கும்போது சரி மீனாட்சி நீ தான் முடிவு எடுத்துட்டு நீ எடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில ஆட்களை ஏற்பாடு பண்ணவும் உடனே வந்து மீனாட்சி வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே பாரு, அந்த குழந்தைய நம்ம இடத்துக்கு நீ தூக்கிட்டு வந்துரு அப்படிங்கும்போது அந்த குழந்தைய நான் கூப்பிட்டா வராதுல்ல அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்கிற மாதிரிக்கு நீ வந்து நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ நடிக்கிறத அந்த குழந்தை வந்து நம்பணும், அதே மாதிரிக்கு உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படிங்கவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த அதாவது தியா பாப்பாவை அவங்க ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக போகவும் அப்போ வந்து தியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கிள் நான் உங்களை பார்த்ததே கிடையாது, நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் இப்போ இந்த அம்மா உங்க வீட்டில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன், அதனால ஒன்றை தான் உங்க அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கவும் இப்படி நம்புற மாதிரி சொன்னதுமே தியா பாப்பாவும் நம்பியிருந்தாங்க. சரி அங்கிள் நான் உங்க கூட வாரேன், நான் பேக்கப்பே எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு வராங்க. உடனே வந்து அங்குள்ள மிஸ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தியா யாரோ புதுசா இருக்கிறாங்க, இவங்க கூட எதுக்காக போற அப்படிங்கும்போது அங்க பாருங்க மிஸ், இவங்க வேற யாரும் கிடையாது, அதாவது எங்க அம்மா தான் இவங்களை வேலைக்கு சேர்த்துருக்குறாங்க, அது மட்டும் இல்லாம எங்க அம்மா தான் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அதனால இவங்க கூட நான் போறேன் மிஸ் அப்படிங்கவும், இல்லம்மா உங்க அம்மா வருவாங்களா, உங்க அம்மா கூட போ அப்படிங்கும்போது, இல்ல மிஸ் எங்க அம்மா தான் வந்து இவங்களை அனுப்பிவிட்டுருக்குறாங்க, அதனால இந்த அங்கிள் கூட நான் போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து நல்ல வேளை இந்த பாப்பா வந்து நம்ம சொன்னதை வந்து நம்பிடுச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு வருவோம். இங்கே பார்த்தோம்னா மீனாட்சி ஒளிஞ்சிருந்து அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ துளசி வரதை பார்த்துருந்தாங்க. ஐயோ துளசி வர வந்துட்டாலே, அதுக்குள்ளேயே நீ சீக்கிரமா வந்து கார்ல ஏறுடா தியாவை அழைச்சிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தியா பாப்பா கார்ல அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ துளசி வந்து வரவும் உடனே தியா வந்து துளசியை பார்த்துருந்தாங்க. அம்மா அங்கே வந்திருக்கிறாங்களே, அப்போ நான் அம்மா கூடயே போறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே தியா பாப்பாவை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கூட உள்ளவங்களாம் வந்து அந்த குழந்தைய விட மாட்டேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து தியா பாப்பாவுக்கு தெரிஞ்சிருது ஏதோ தப்பு நடக்குன்னு தெரிஞ்சுட்டு ஐயோ நான் எங்கள் அம்மாவை பார்க்க போறேன், எங்கள் அம்மா கூட போகணும்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க முகத்துல ஒரு கர்ச்சிப்பை வைக்கவும் அவங்க அப்படியே தூங்கின மாதிரி கையிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மீனாட்சி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சீக்கிரம் கிளம்புங்கடா அப்படிங்கும்போது கார் எடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்ப மீனாட்சி சொல்றாங்க, துளசி என்னையவா அவமானப்படுத்தின அந்த குடும்பத்துல இருந்துட்டு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து வந்து துளசி வந்து அவங்க குழந்தைய தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தியாவை காணல அப்படின்னு சொல்லியிருந்தோமே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்கவும், இல்லைங்க நீங்க அனுப்புனதா சொல்லி தான் ஒருத்தர் வந்து தியாவை அழைச்சிட்டு போனாரு, நான் கூட கேட்டேன், ஆனா தியா தான் நான் அவர் கூட போறேன், எங்க அம்மா தான் வந்து அவர் வேலைக்கு புதுசா சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ தியாவை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி உடனே வந்து வெற்றிக்கு ஃபோன் பண்ணவும் வெற்றியும் வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே வெற்றிக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி நீங்க அழாதீங்க, நம்ம எப்படி தியாவை காப்பாத்திரலாம் அப்படிங்கும்போது ஐயோ என் குழந்தை யாரு தூக்கிட்டு போனாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணலன்னு சொன்னவே துளசியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ துளசி அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ வந்து வெற்றி வந்து எவ்வளவோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் துளசி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ லட்சுமிக்கு ஃபோன் பண்ணி கொடுக்கவும் உடனே லட்சுமியும் என்னாச்சு துளசி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது துளசி வந்து அம்மா தியாவை காணலாமா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே லட்சுமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா இந்த மாதிரிக்கு அவள் ஸ்கூலுக்கு போனா அங்கே வச்சு யாரோ அவளை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கம்மா, இப்போ நான் என்ன பண்றதுக்கு என் குழந்தை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கவும் உடனே லட்சுமி வந்து சொல்றாங்க, அங்கே பாரு துளசி, நீ இப்போ அழுதுட்டு இருக்க கூடாது, எல்லாருக்குமே நீ தைரியம் சொல்லப்பட்டவா, அப்படி இருக்கும்போது இதுல வந்து நீ அழுதுகிட்டு சோர்ந்து போயிடக்கூடாது, எப்படி நம்ம தியாவை காப்பாத்திரலாம், நீ கொஞ்சம் யோசனை பண்ணி எப்படியாவது தியாவை நம்ம வந்து காப்பாத்துறதுக்கு தான் பார்க்கணும், இந்த நேரத்துல நீ அழுதுகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் சொல்லவும் உடனே துளசிக்கும் ஒரு தைரியம் வருது. அடுத்ததாக பார்த்தோம்னா வெற்றி கிட்ட சொல்றாங்க, எப்படியும் நான் வந்து குழந்தைய நம்ம காப்பாற்றி தீரணும் அப்படிங்கிறாங்க.
இப்படி சொன்னதுமே உடனே வந்து அவங்க வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி எங்கன்னு தெரியலையே, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து மீனாட்சி வந்து இவங்க தேடுறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உனக்கு வந்து நான் தியாவை நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வெற்றியும் வந்து அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்ததுமே தியா பாப்பா பார்க்கறாங்க. தியா பாப்பா ஒரு பெட்டிக்குள்ள வந்து தூங்குன மாதிரி இருக்கவும் பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தியா பாப்பா அவங்க தூக்குறாங்க. தூக்குனதுமே வந்து திடீர்னு அவங்க கீழே விழுற மாதிரி இருக்குது. வெற்றி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வெற்றியோட பின்பக்க தலையில வந்து மீனாட்சி வந்து அடிச்சிருந்தாங்க. இதனால வந்து வெற்றி அப்படியே வந்து தியாவை கீழே போட்டுட்டு அவங்களும் தூங்குன மாதிரி ஆகவும் இவங்க ரெண்டு வரையும் வந்து அந்த ஒரு இடத்துல குடோன்ல வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா துளசிக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, உன்னுடைய குழந்தையும் உன் புருஷன் வெற்றியும் வந்து என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கிறாங்க, உன்னால முடிஞ்சா நீ காப்பாத்திக்கோ அப்படிங்கவ இது கேட்டதுமே துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வந்து தாரேன், உனக்கு பணம் ஏதாவது வேணுமா சொல்லு, நான் தாரேன், தயவு செய்து என் குழந்தையும் என் கணவரையும் நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியா, நீ அவ்வளோ பெரிய கோடீஸ்வரியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு, உனக்கு எதுக்கு அதெல்லாம், எப்படியாவது ரெண்டு வரையும் விட்டுரு, நான் உனக்கு என்னன்னாலும் நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து துளசி ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருக்கவும் ஃபோனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்திட்ட வந்து துளசி இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் இதை கிட்டதுமே ஈஸ்வரமூர்த்தி அபிராமி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன துளசி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மாமா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, தியாவை தூக்கிட்டு போயிட்டாங்க, அப்போ வெற்றி தான் காப்பாத்துறதுக்காக போனாரு, இப்போ வெற்றியும் அடைச்சு வச்சுட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லவும் அபிராமி வந்து வழக்கம் போல துளசியை போட்டு அவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கூட சேர்ந்துட்டு மீனாட்சி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே மீனாட்சி சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல இவ வந்த நேரமே சரியில்லைன்னு, ஐயோ இப்ப வெற்றி தம்பி என்ன கஷ்டப்படுறாரோ தெரியலையே, அந்த குழந்தை வந்து இவா குழந்தையா அடுத்தவங்களோட குழந்தை, இப்ப அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த குழந்தைய பறி கொடுத்துட்டாள் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து இவங்களை போட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்கவும் இதனால வந்து துளசி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்ப அபிராமி வந்து மீனாட்சி ஏத்தி விட விட அபிராமி வந்து துளசி போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்ப வந்து எப்படியாவது என் பையனையோ அந்த குழந்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது எப்படி மாமா காப்பாற்ற முடியும், எதுக்காக அவங்க தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே, இவ தான் ஊர் ஃபுல்லா பிரச்சனை இழுத்து வச்சிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே அபிராமியும் சொல்றாங்க, ஆமாங்க இவ தான் வந்து எல்லா பக்கமும் பிரச்சனை இழுத்து வச்சிருக்கிறாங்களா, இவ குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான், இப்ப என்னன்னா இவ பிரச்சனை நம்மளுக்கும் வந்து சேர்ந்துருச்சுது, என் பையனை எப்படியாவது காப்பாத்தியே தீரணும், அதுக்கு என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னா அபிராமி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் எப்படியாவது என் பையனை காப்பாத்தியே தீரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து துளசி வந்து இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் மீனாட்சி தான் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்களா. அது மட்டும் இல்லாம வெற்றியும் தியாவை பாப்பாவையும் வந்து அவங்க துளசி வந்து எப்படி காப்பாற்ற போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.